கர்த்தாவே, இந்த வாழ்க்கையில் நின்று போன காரியங்கள் இப்போது நகரட்டும். தாமதமாகிக் கொண்டிருந்த பதில்கள் சரியான நேரத்தில் வெளிப்பட்டும். முடிவடையப் போகிறது போல தோன்றிய இடங்களில் புதிய தொடக்கம் பிறக்கட்டும். இந்த பிள்ளையின் உள்ளத்தில் ஒரு புதிய தைரியம் எழட்டும். முன்பு பயம் இருந்த இடத்தில் இப்போது நம்பிக்கை நிறையட்டும். என்ன ஆகுமோ என்ற கேள்விக்கு பதிலாக தேவன் என்னோடு இருக்கிறார் என்ற உறுதி எழட்டும். கர்த்தாவே, இந்த ஜெபம் ஒரு நிமிட உணர்ச்சியாக முடிவடையாதபடி ஒரு வாழ்க்கை திருப்பமாக மாறட்டும். இந்த பிள்ளையின் வார்த்தைகள் மாறட்டும். அவருடைய பார்வை மாறட்டும். அவருடைய நடை மாறட்டும். அந்த மாற்றத்தின் வழியாக சூழ்நிலையும் மாறட்டும். இந்த பிள்ளையின் எதிர்காலத்தை நீர் முன்கூட்டியே பார்த்த தேவன், அதில் நன்மை இருக்கிறது, அதில் நம்பிக்கை இருக்கிறது, அதில் அமைதி இருக்கிறது. அதை இந்த பிள்ளை தன் கண்களால் காணும் நாள் வரட்டும். கர்த்தாவே, இன்று முதல் இந்த வாழ்க்கை பழையபடி இருக்காது. பாரங்கள் உச்சி ஆகாது. கண்ணீர் கடைசி வார்த்தை ஆகாது. உம்முடைய கிருபை இந்த வாழ்க்கையின் அடையாளமாக மாறட்டும். இந்த ஜெபத்தை கேட்கும் நிமிடத்தில் இந்த பிள்ளை தனியாக இல்லை என்பதை உணரச் செய்யுங்கள். நீர் முன்னால் நடக்கிறீர், நீர் அருகில் நிற்கிறீர், நீர் பின்னால் காக்கிறீர். இந்த வாழ்க்கை முழுவதும் உம்முடைய கரங்களில் பாதுகாப்பாக உள்ளது. கர்த்தாவே, இந்த ஜெபத்தை ஒரு வார்த்தையாக அல்ல, ஒரு உறுதியாக மாற்றுங்கள். ஒரு ஆசையாக அல்ல, ஒரு நிஜமாக மாற்றுங்கள். இந்த பிள்ளையின் வாழ்க்கையில் உண்மையான மாற்றம் இப்போது தொடங்கட்டும். நான் உம்மை நம்புகிறேன் கர்த்தாவே. நான் உம்மோடு நடக்கிறேன். என் வாழ்க்கை உம்முடைய சித்தத்தில் பாதுகாப்பான பிள்ளையே, இப்போது நீ உன் கண்களை மூடினால் உன் உள்ளத்தில் சுமையாக இருக்கும் அந்த ஒரு விஷயம் உனக்கு தெளிவாகத் தெரியும். அதை நீ யாரிடமும் சொல்லாமல் என் முன் மட்டும் கொண்டு வந்திருக்கிறாய். அந்த நேரத்தில் நான் உன்னை கேட்கிறேன்.
கர்த்தாவே, இந்த ஜெபத்தை கேட்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் எங்கெல்லாம் குழப்பம் இருக்கிறதோ அங்கெல்லாம் உம்முடைய ஒளியை விடுவியுங்கள். மனதில் ஏற்பட்ட பயம், தோல்வி என்ற நினைவு, என்ன ஆகுமோ என்ற பதற்றம், இவை எல்லாம் இப்போது விலகட்டும். கர்த்தாவே, இந்த வாழ்க்கையை மாற்ற வேண்டிய இடங்களில் உம்முடைய வல்லமை செயல்பட்டும். மூடிய கதவுகள் திறக்கப்பட்டும். நின்று போன காரியங்கள் நகரட்டும். தாமதமாகிக் கொண்டிருந்த பதில்கள் இப்போது வெளிப்பட்டும். இந்த பிள்ளையின் உள்ளத்தை பயத்திலிருந்து விடுவித்து நம்பிக்கையால் நிரப்புங்கள். அவசர முடிவுகளிலிருந்து காத்து ஞானத்தோடு நடத்துங்கள். தவறான பாதைகளில் இருந்து விலக்கி சரியான திசையில் வழி நடத்துங்கள். கர்த்தாவே, இந்த ஜெபத்தை கேட்கும் நேரத்திலேயே ஒரு அமைதி இந்த உள்ளத்தில் குடியேறட்டும். சூழ்நிலை இன்னும் மாறாதிருந்தாலும் மனம் மாறட்டும். ஏனெனில் மனம் மாறினால் வாழ்க்கை மாறும். இன்று முதல் இந்த பிள்ளையின் வாழ்க்கை பழையபடி இருக்காது. அழுத்தம் ஆட்சி செய்யாது. பயம் முடிவெடுக்காது. உம்முடைய கிருபை ஒவ்வொரு நாளையும் வழிநடத்தும். கர்த்தாவே, இந்த ஜெபத்தை ஒரு வார்த்தையாக மட்டும் அல்ல, ஒரு திருப்பமாக மாற்றுங்கள். இந்த வாழ்க்கையில் உண்மையான மாற்றம் இப்போது தொடங்கட்டும். நான் உம்மை நம்புகிறேன் கர்த்தாவே. நான் உம்மோடு நடக்கிறேன். என் வாழ்க்கை உம்முடைய கையில் பாதுகாப்பாக. அன்பான பிள்ளையே, இந்த நிமிடத்தில் நீ நிற்கும் இடம் எனக்கு மிகவும் தெளிவாகத் தெரிகிறது. நீ சிரிப்போடு இருப்பது போல் காட்டினாலும் உள்ளுக்குள் நீ சோர்ந்து போன தருணங்கள் இருக்கிறது. யாரிடமும் சொல்ல முடியாத பாரங்கள், மனதுக்குள் மட்டும் சுமந்த அழுத்தங்கள், என்ன ஆகும் என்ற கேள்விகள், உன் இரவுகளை கலைத்த நாட்களை நான் அறிவேன். இந்த ஜெபம் ஒரு பழக்கமாக சொல்லப்படும் வார்த்தை அல்ல. இது உன் உள்ளத்திலிருந்து என் முன் உயர்த்தப்படும் ஒரு அழைப்பு. அந்த அழைப்பை நான் உதாசீனப்படுத்த மாட்டேன். கர்த்தாவே, இந்த ஜெபத்தை கேட்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் எங்கெல்லாம் குழப்பம் இருக்கிறதோ அங்கெல்லாம் உம்முடைய ஒளி பாயட்டும். தெளிவில்லாத சிந்தனைகள், திசை தெரியாத முடிவுகள், தொடர்ந்து தோல்வி என நினைக்க வைத்த நினைவுகள் இப்போது விலகட்டும். கர்த்தாவே, இந்த பிள்ளை பலமுறை முயன்றும் பலனில்லாமல் சோர்ந்திருக்கிறான். நான் போதாதவனா? என் வாழ்க்கை ஏன் இப்படியே என்ற கேள்விகள் இந்த உள்ளத்தை காயப்படுத்தியுள்ளது. ஆனால் இன்று நீர் சொல்கிறீர், நீ போதுமானவன். நீ தவறாக உருவாக்கப்படவில்லை. நீ தவறான பாதையில் இல்லை. கர்த்தாவே, இந்த பிள்ளையின் வாழ்க்கையில் மூடப்பட்ட கதவுகள் எத்தனை இருந்தாலும் அவை எல்லாம் தோல்வியின் அடையாளம் அல்ல. அவை பாதுகாப்பின் அடையாளம். போக வேண்டாத இடங்களில் இருந்து இந்த பிள்ளையை காக்க நீர் சிலவற்றை மூடினீர். இப்போது போக வேண்டிய இடங்களுக்கான கதவுகளை நீர் திறக்கத் தொடங்குகிறீர். இந்த ஜெபத்தின் நடுவில் ஒரு அமைதி இந்த உள்ளத்தில் இறங்கட்டும். சூழ்நிலை இன்னும் மாறவில்லை என்றாலும் மனம் இப்போது மாறட்டும். ஏனெனில் மனம் மாறினால் வாழ்க்கையின் ஓட்டம் மாறும். கர்த்தாவே, இந்த பிள்ளையின் வாழ்க்கையில் பயம் முடிவெடுக்க விடாதீர். அவசரம் வழி நடத்த விடாதீர். காயங்கள் பேச விடாதீர். உம்முடைய ஞானம் ஒவ்வொரு தீர்மானத்தையும் வழிநடத்தட்டும். உம்முடைய சமாதானம் ஒவ்வொரு நாளையும் காக்கட்டும். இந்த பிள்ளை பல நேரங்களில் தன்னைத்தானே குற்றம் சொல்லிக் கொண்டான். நான் இதைச் செய்திருக்கக் கூடாதே, அந்த முடிவை எடுத்திருக்கக் கூடாதே என்று தன்னை தண்டித்தான். கர்த்தாவே, இந்த ஜெபத்தின் வழியாக அந்த குற்ற உணர்வுகளை நீக்குங்கள். கற்ற பாடங்களாக மட்டும் அவை மாறட்டும், சங்கிலிகளாக அல்ல. என் அன்பான பிள்ளையே, இந்த ஜெபத்தின் முடிவில் நான் உன் உள்ளத்தில் பதிய விரும்புவது இதுதான். நீ தனியாக இல்லை. நீ சுமந்த பாரங்கள் உன்னை அழிக்கவில்லை. அவை உன்னை ஆழமாக்கின. நீ அனுபவித்த தாமதங்கள் உன்னை தோற்கடிக்கவில்லை. அவை உன்னை தயார் செய்தன. நீ இதுவரை பலமுறை முயன்றாய், பலமுறை காத்திருந்தாய், பலமுறை கண்ணீர் விட்டாய். ஆனால் அந்தக் கண்ணீர் என் முன் வீணாகவில்லை. ஒவ்வொரு ஜெபமும் ஒரு விதையாக மண்ணில் போடப்பட்டது. இப்போது அது முளைக்கத் தொடங்கியுள்ளது. இந்த ஜெபம் ஒரு உணர்ச்சியாக முடிவடையாது. இது ஒரு திசை மாற்றம். உன் மனம் இப்போது அமைதியைத் தேர்ந்தெடுக்கிறது. உன் முடிவுகள் இப்போது ஞானத்தை தேர்ந்தெடுக்கிறது. உன் நடை இப்போது நம்பிக்கையைத் தேர்ந்தெடுக்கிறது. அந்தத் தேர்வுகளே உன் வாழ்க்கையை மாற்றும். சூழ்நிலைகள் உடனே மாறாதிருந்தாலும் மனம் மாறியிருக்கிறது. மனம் மாறினால் வாழ்க்கையின் ஓட்டம் மாறும். நீ இனி பயத்தின் அடிப்படையில் வாழ மாட்டாய். அவசரத்தில் முடிவெடுக்க மாட்டாய். நீ அமைதியோடு ஒரு படி ஒரு படியாக முன்னேறுவாய். என் பிள்ளையே, மூடிய கதவுகள் உன்னை காயப்படுத்தவில்லை, அவை உன்னை காத்தன. திறக்கப்படவுள்ள கதவுகள் உன்னை உயர்த்தும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில், நீ எதிர்பார்க்காத விதத்தில் பதில்கள் வரும். அவை உன்னை அகந்தையாக்காது, அவை உன்னை சாட்சியாக மாற்றும். இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த இறுதி உறுதியை எழுதுகிறேன். நீ கைவிடப்பட மாட்டாய். நீ வழிதவற மாட்டாய். நீ நம்பிக்கையோடு நடப்பாய். நீ ஞானத்தோடு முடிவெடுப்பாய். உன் வாழ்க்கை என் கிருபையால் வழிநடத்தப்படும். இந்த முடிவு ஒரு வீடியோவின் முடிவு அல்ல. இது உன் புதிய தொடக்கம். நீ எழுந்து நட. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் தொடங்கியதை நான் நிறைவேற்றுவேன். நான் சொன்னேன், இது உன் வாழ்க்கைக்கே. இந்த ஒரு நிமிடத்தில் உன் வாழ்க்கையை தேவனிடம் ஒப்படை. கர்த்தாவே, இந்த உள்ளத்தில் இருக்கும் பயம், குழப்பம், சோர்வு இப்போது விலகட்டும். மூடிய கதவுகள் திறக்கட்டும். நின்று போன காரியங்கள் நகரட்டும். இந்த வாழ்க்கையில் அமைதி, தெளிவு, நம்பிக்கை இப்போது பெருகட்டும். இந்த ஜெபம் ஒரு திருப்பமாக மாறட்டும்.